இன்றைய நித்திய வார்த்தைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வார்த்தை, கவலைப்பட வேண்டாம். பிரியமானவர்களே, நாம் அன்றாட செய்தித்தாளை படிக்கும் பொழுது நம்முடைய அரசாங்கத்தில் என்ன ஆட்சி மாற்றம் வரப்போகிறது என்கிற ஒரு கவலை உண்டாகிறது. அல்லது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே எக்ஸாம் ஆகட்டும் அல்லது டாக்டர் ரிப்போர்ட் ஆகட்டும், இப்பேற்பட்ட கவலைகள் நம்மை அதிகமாய் பாதிக்கிறது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை அரசாங்கத்தின் மேலோ அல்லது எக்ஸாமினர் மேலோ அல்லது டாக்டர் மேலோ அல்லது நீதிபதிகள் மேலோ அல்லது வேறு யார் மேலோ அல்ல. நம்முடைய நம்பிக்கை இயேசு மேல் ஒருவர் தான். ஏன் என்று சொன்னால் அவர்தான் சகலத்தையும் ஆளுகிற தேவன். சகல அதிகாரம் அவருடைய கரத்திலே இருக்கிறது. வாருங்கள், என்னோடு கூட பவுல் தன்னுடைய நிருபத்திலே பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். தொடர்ந்து ரோமர் 8ஆம் அதிகாரம் 28 அவர் மேலும் கூறுகிறார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்காக ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய சூழ்நிலைகள் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் சகலவற்றின் மேலும் அதிகாரம் உடையவராய் இருக்கிறார். ஆகவே உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார், வெட்கப்படுத்த விட மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வார்த்தைக்காக ஆண்டவரே நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தை நிமித்தமாக ஆண்டவரே நாங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஆண்டவரே எங்களுடைய விண்ணப்பங்களை உம்மிடத்தில் கொண்டு வர எங்களுக்கு கிருபை பாராட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.